இதுகள் 1850, 2850, 3850 ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்கு.
இன்றைக்கு நகைன்ற விலை பார்த்தீங்கன்னா 2,78,000 போகுது.
ஆமா.
அப்போ 3,50,000 பேரை உயர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். எனக்கு இன்றைய தான் தெரியும் இந்த பேர் புரோஜன்ட்டு.
நானும் அதிசயமா பார்க்குறேன். என்னன்றா இந்த பேரை சொல்றாங்கன்னா அண்ணா சொன்னதால நான் பார்த்து சொன்னதால்.
அவர் சொன்ன அப்புறம் அது இந்த பேர் எனக்கு தெரியும். பவுனுன்ற கலருக்கு இப்போ நாங்கள் போட்டால் பவுன் மாதிரி இருக்கணும்.
இந்த இது டிஃப்ரெண்ட் கலர், அது டிஃப்ரெண்ட் கலர்,
ஆக்கள் பார்த்தா பவுன் நினைக்கணும். இது சொன்னேனே, இப்போ பவுன் விலை வந்து 3,50,000 வரைக்கும் தொட போகுதான்.
அப்ப பவுனான்னு சொல்லி இதை ஏமாத்தினோம்.
அப்போ ஓ உங்களை தான் இந்த கரைச்சல் அவைக்கு பவுன் விரும்பினோம்னா உங்களை இருப்ப தூரத்துல இருந்து பார்த்துட்டு நினைப்பினோம் இது பவுன் தானே, நம்பர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கேன்.
இது டிஃப்ரெண்ட். இது வந்து டிஃப்ரெண்ட் பின்னல், ஒரு பின்னலுக்கு ஒரு விலை. இதுகள் நார்மலாக 12,500லேருந்து ஸ்டார்ட். அது நேச்சுரலாக, இது
பல்லுமே அந்த
கம்பி கம்பி மாதிரி.
நேச்சுரலாக
இறுக்கமாக காட்டுமோ? ரைட், அதான் டிஃப்ரெண்ட்.
இது சங்கிலி மாதிரி, அதாவது சங்கிலி
என்ன ரெண்டு?
சங்கிலி மாதிரி டிசைன்லேயும் வரும்.
ஸ்டைல்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர்
ஆனால் இதில் ஒரிஜினல் கோல்டுன்ற கலர் இதாக தான் இருக்கணும். என்ன இதா?
இதான்.
அட
இதுகள் வந்து நல்ல கலர். இதெல்லாம் சிங்கப்பூர் போடணும்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் இருக்கிற மாதிரி.
வணக்கம் ரோகளே. நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் 5 சந்தி என்று சொல்கிற இடத்துல வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த இப்போ வந்து நகையெல்லாம் சரியான விலையாக போகுதானே, அதால் பார்த்தீங்கன்னா covering கடைகள் நிறைய வந்துட்டுது யாழ்ப்பாணத்தில். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேலே covering நகை கடைகள் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 5 சந்தியிலேருந்து ஆனைக்கோட்டை போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சந்தியிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் யாழ் கவரிங் என்று சொல்லி ஒரு கடை ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கணும். அந்த கடையில் வந்து எப்படி covering நகைகள் இருக்குது, என்ன விலைகளில் இருக்குதுன்றது தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 சந்தின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவடத்தில் இருக்குது. அதிலிருந்து ஆனைக்கோட்டை போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டரும் இல்லை, 50 மீட்டர் தூரத்தில் யாழ் கவரிங்கன்னு சொல்லி இதில் பெரிய போட் போட்டு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய நகைகளும் இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்திருக்கிறேன். உள்ள பஸ் வந்து ஃபேஸ் காட்ட விரும்பல, அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வீடியோ எடுக்க கொடுத்துட்டு மிச்சத்தை பார்ப்போம். உடனே பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய செயின்ஸ் இருக்குது. அதாவது செயின், தோடு, மோதிரம், மற்றது காப் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அதாவது கேர்ள்ஸுக்கு தான் நிறைய ஐட்டம் இருக்குது. என்ன சொல்ல போனால் பாய்ஸுக்கு செயின், மற்றது கை செயின் எல்லாம் இருக்கா, கை செயின் எல்லாம் இருக்குது.
கைஜன் கைஜன்
கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் தான் நகையை கூட விரும்புகிறவ. இப்போ நகை விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயம் covering தான் எல்லாரும் பண்ண வேண்டி வரப்போகுது. இப்போ
விற்கிற விலைக்கு இல்லை, கள்ள பிரச்சனைக்காக மிக
கள்ளட்டை பிரச்சனை. அதை விட இன்றைக்கு நகைன்ற விலை பார்த்தீங்கன்னா 2,78,000 போகுது.
ஆமா.
அப்போ 3,50,000 பேரை உயர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலத்தில் என்ன நடக்க போகுது, எல்லாரும் covering தான் தெரிய போகிறோம். கொஞ்சம் பணக்காரர் பார்த்தீங்கன்னா நகை வண்டி போட வசதியோடு தெரியணும். இதில் பார்த்தீங்கன்னா மேல் லைனில் பார்த்தீங்கன்னா தோடு ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே அந்த சைட்டில் நெக்லேஸ் ஆரம் ஐட்டம் இருக்குது. அப்படியே இஞ்சால முத்துமணி, அந்த முத்துமணி மாலைன்னு சொல்லுவோம் என்ன, முத்து வச்ச மாலை. அது வந்து அவர் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்னென்ன கலரில் வேணுமோ அதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தருவினோமா. அப்படியே அங்காலையும் இருக்குது. தாலி செயின் எல்லாம் இருக்கா அண்ணா?
தாலி கொடியெல்லாம்
தாலி செயின் எல்லாம் இருக்குது. இப்போ அன்னையோட கொஞ்சம் கதைப்போமே. இது கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் டாக்காக இருக்கு என்ன.
இது சரியில்லை கலர். ஓ விளங்குதா?
இது நார்மல் கலரா?
ம்
இது நார்மல் கலர். அப்போ எதில் பவுனுன்ற கலர் இருக்குது. இப்போ நாங்கள் போட்டால் பவுன் மாதிரி இருக்கணும், ஆக்கள் பார்த்தா பவுன் நினைக்கணும்.
இந்த இது டிஃப்ரெண்ட் கலர், அது டிஃப்ரெண்ட் கலர், இது டிஃப்ரெண்ட் கலர்.
இது மூன்று கலரில்
3 4 கலரில் இருக்கு.
எங்களுக்கு டிஃப்ரெண்ட் தேவையில்லை, எங்களுக்கு பவுனின் கலர் மாதிரியே இருக்கு.
பவுன்ற கலரில் இருந்தால்
இந்த காட்டுறேன் இதான் நல்ல கலர்,
ஆ சரி, பவுனோட வச்சு பாருங்க நீங்கள் நல்ல சைட்.
எங்கே போட்டிருக்கிறேன்?
இல்லை தான்.
இதுதான் பவுன்ற கலர் என்ன?
அதே ஒரிஜினல் கலர். மற்ற கடையில் பார்க்குற மாதிரி எல்லாம் ஒரிஜினல் பவுன் மாதிரி கவர் பண்ணது இதுவெல்லாம்.
என்ன மாதிரி இது பழுதாகாதோ கனகாலத்து பாவிக்கலாம்.
ரைட் ரைட் ரைட். அந்த நம்பர்ஸ் எல்லாம் இதில் ஒரு வித்தியாசம் வந்து இந்த நம்பர் எல்லாம் நாங்கள் சிலது நம்பர் வச்சு அந்த 916 அந்த நம்பர் இல்லை. நான் சில பேர் இப்போ தூரத்துலேருந்து பார்த்துட்டு நினைப்பினோம் இது பவுன் தானே, நம்பர்ஸ் எல்லாம் அடிச்சிருக்கேன்.
இப்போ இது டிஃப்ரெண்ட், இது வந்து டிஃப்ரெண்ட் வந்து அதை விட இப்போ இது காட்டி கொடுக்காது பவுன் மாதிரி அந்த கவர் பண்ணது. இதுவெல்லாம் கவர் பண்ணல, அப்படி காட்டி கொடுக்காது.
ரைட் ரைட். இது காட்டி கொடுக்காது, இது காட்டி கொடு. இந்த செயின் கொஞ்சம் படிவாக இருக்குது, இடைக்கு இல்லைஞ்சு இப்படி வச்சு பார்த்தாங்களே இது.
இது ஓ நல்லா இருக்கு.
இந்த செயின்
என்ன
எல்லாம் ப்ரைஸ் இப்போ 2000.
இதுகள் 2550, 3550 ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ்லேயே குவாலிட்டி.
எத்தனை வருஷத்துக்கு பவுன் மாதிரியே இருக்கும், பழுதாகாம இருக்கும்.
அதுதான் அதான் அடுத்த பிரச்சனை. எத்தனை வருஷத்துக்கு பவுன் மாதிரியே இருக்கு மகளே பழுதா.
இது வந்து covering தானே, உங்கள் யூசேஜை பொறுத்து தான் covering பாவிக்கும். இது ரெண்டு பேர் எடுத்தாங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் பாவிக்கும்.
ரைட்.
சிலது 1 இயரும் பாவிக்கும், 6 மந்த்தும் பாவிக்கும். வித் பவுன் தண்ணி போடலாம். திரும்ப கழுத்து போனாலும் தங்க தண்ணி போடலாம்.
பவுன் தண்ணி
தங்கத்தை எங்கடையே கொண்டு வந்தால் தங்க தண்ணி போட்டு யூஸ் பண்ணலாம். திரும்பியும் ஒரு வாட்டி 6 மந்த் அந்த
வாரண்டி இருக்கா? 6 மாத வாரண்டி இருக்குது. அறந்தா வாரண்டி இல்லை, மற்றது கலர் மங்கினா மட்டும் வாரண்டி இருக்குது.
இது பவுன் தண்ணி கலர் போனால்.
இப்போ நீங்கள் இதில் ப்ரைஸ் கூடின தாலி அங்கேருந்து வருவோம்.
தாலி கொடியல் பார்க்க போகிறீங்களா?
தாலிக்கு செயின் இருக்கா காட்டுங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இப்போ தாலி செயின் இருக்குது. தாலி செயினோட ப்ரோச்சும் வருமானே இல்லாட்டி அது ப்ரைஸ் சேர்ந்து வரும் இல்லை நாங்கள் வேறு வேறு வேறையாக வாங்குவோம்.
ப்ரோச்செல்லாம் செப்பரேட் தரலாம். தாலி ப்ரோச் எல்லாம் வரும். வேறு வேறையாக வாங்கணும்.
இதுன்ற ப்ரைஸ் என்னண்ணா இப்போ?
இதுகள் நார்மலாக பின்னலை பொறுத்து தான் விலை வரும். இதுகள் டிஃப்ரெண்ட் பின்னல், ஒரு பின்னலுக்கு ஒரு விலை.
பின்னல
இதுகள் நார்மலாக 12,500லேருந்து ஸ்டார்ட் கொடிகள் 12,500 ஆகும்.
12,500லேருந்து இதுக்குள்ளே இருக்கிற இப்போ இதுன்ற ப்ரைஸ் நார்மலாக இப்போ இதுன்ற ப்ரைஸ்
இதுகள் 18,800 ரூபா. பின்னல் கூட இதெல்லாம் காட்டி கொடுக்காது. பவுனை பக்கத்தில் வச்சு பார்த்தாலும் விளங்காது.
விளங்காதான். Right right. இதுக்கு ப்ரோச் ஒன்று காட்டுங்களேன். இதுன்ற ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோச் இல்லாட்டி ஆடா.
ப்ரோச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகி ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் இப்படி இருக்கு.
ரைட்டா. இது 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 போட்டால் தான் படிவேன் என்ன. இதுக்கு இது சக்தி ஒன்று வாங்கி உங்கள்கிட்ட கிடக்கும் ஐயா.
ம்
பவுன் கூடினவன்
எல்லாம் சொல்லுவீங்க.
பவுன் கூடினதாக இருக்கும் என்ன. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனில் இருக்குது ப்ரோச். எனக்கு இண்டே தான் தெரியும் இதுன்ற பேரே ப்ரோச்சுன்ட்டு.
நானும் அதிசயமா பார்க்குறேன், என்னன்றா இந்த பேரை சொல்றாங்கன்னா அண்ணா சொன்னதால நான் பார்த்து சொன்னதா.
அவர் சொன்ன அப்புறம் நான் அதுன்ற பேர் எனக்கு தெரியும். இது 12,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னென்ன இதுலேயும் கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லை என்ன?
12,800லேருந்து ஸ்டார்ட்.
இது எல்லாமே என்னடா விலை கூடினது வந்து எப்பயுமே ரெடிமேட் கொடி.
இதுலேயும் கலர் இதில் வந்து நேச்சுரலாக வைக்கும். இதில் ரெடிமேட் கொடியும் இருக்கு. இந்த
ரைட் ரைட்.
இதுகள் வந்து செய்கிறது நேச்சுரலாக போகணும். யாழ்ப்பாணம் செய்கிறோம்னு சொல்லுவாங்க. இதுகள் வந்து இந்தியன்
இந்தியன்ட வந்து அப்படியே கொஞ்சம் மாதிரி காட்டும். இது வந்து அந்த கல்
கல்
அது நேச்சுரலாக, இது
மாதிரி
கம்பி கம்பி மாதிரி.
நேச்சுரலாக
இறுக்கமாக காட்டுமோ? ரைட், அதான் டிஃப்ரெண்ட்.
இது சங்கிலி மாதிரி, அதாவது சங்கிலி
என்ன ரெண்டு?
சங்கிலி மாதிரி டிசைன்லேயும் வரும்.
சை மாதிரி
ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் இதில் டிசைன்கள்.
அட இது ரெண்டுக்கும் அதான் டிஃப்ரெண்ட்.
நிறைய இருக்கு. என்ன?
நான் என்னடா அந்த செய்ததுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் போடுற பாக்ஸ் செயின் மாதிரி
ம்
ம்
கொஞ்சம் டஃப்பானது. இது வந்து அப்படியே கம்பி மாதிரி நிற்கும்.
ம்
ம்
எங்களுக்கு இப்போ நகையில் ஆசை இல்லைனாலும் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன் இதை பார்த்து.
ஆ சரி சரி, ஆசை இல்லாதவர் இருப்பேன்.
மற்ற பார்த்தீங்கன்னா அங்கே ஆறு மவுண்ட் எடுங்க.
பதக்கங்கள் சரி.
இதில் நல்ல மவுண்ட் எடுங்க பார்ப்போம்.
இவருக்கு பாருங்க, ப்ரைஸ் கூடின நேரம் தான் இவருக்கு தேவையா?
ப்ரைஸ் கூடினதுண்டா நாங்கள் பார்த்தா ஒரு அழகாக இருப்போம். இது என்ன பேர் என்ன சொல்லுவாங்க இந்த ஆரத்துக்கு?
இது மகார பதக்கம்னு சொல்லுவாங்க. டபுள் வாரம் டபுள் பதக்கம் மாதிரி.
ஆ ரைட் ரைட், மகர பதக்கம்.
ம்
இதில் ப்ரைஸ் என்ன வருது?
இது சங்கின்ற ஷேப்பில் இருக்கேண்ணே.
ஓ சங்கு தானா?
சங்கு சங்கு சார் தான்.
சங்கு தான் உள்ள இல்லை டைமண்ட்ஸ்.
ஆனால் உண்மையான பவுன் மாதிரியே இருக்கு. உண்மையான பவுன் மாதிரியே இருக்கு.
இதான் அதான் இதை பார்க்க உண்மையான பவுன் மாதிரி தான் இருக்குது. இந்த ஆரம் செட்டே அப்படியே.
இதிலே டிஃப்ரெண்ட் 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 கலர் இருக்கு. ஒயிட் இருக்கு, க்ரீன் இருக்கு.
ஆ
அதே இதில் க்ரீன் ஒயிட்.
இதில் உள்ள ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஒவ்வொரு கல் வச்சு பதிச்சிருக்கணுமே. என்ன இது எப்படியும் ப்ரைஸ் கூட தான் இருக்குது.
ஓ இது நார்மலாக 16,500, 16,500 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் இருக்கு.
14,500, 16,500.
மகார பதக்கம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது எல்லாமே அந்த ப்ரைஸ்லையோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக? இல்லை அந்த ப்ரைஸுக்கு மேலே தான் பெற பண்ணுறீங்களோ? இல்லை
எங்களுக்கு மேக்ஸிமம் 1 lakh வரையும் இருக்குது பதக்கங்கள்.
1 lakhs வரைக்கும் இங்கே இருக்காது. இல்லை மற்ற கடை பார்த்தீங்கன்னா இவன் யாழ்ப்பாணம் சந்தை தொகுதிக்குள்ளே இருக்குது.
இல்லை எங்கள் கடையில் எங்களுக்கு தரோம்.
சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் இவன் மற்ற கடை ஒன்று இருக்குது. யஃப்னா covering தானே அதுக்கும் பேர்?
யாழ் covering,
யாழ் covering. இது Jaffna covering
ஜாஃப்னா covering
ரெண்டும் ஒரே முதலாளி தானா இல்லை வேறு வேறு முதலாளி?
ஒரே முதலாளி தான்.
ஒரே பஸ் தான். மற்றது பார்த்தீங்கன்னா காப்புகளை பார்ப்போம். இருக்கா பூட்டு காப்புகள்?
ம் இந்தியன் காப்பு இதுகள் பூட்டு காப்புகள். இதில் இந்தியன்.
ஆ இது இந்தியன்டியா?
இதில் வந்து
நீங்கள் செய்கிறதுக்கும் அதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்? இப்போ வந்து ஆக்க கூட கேட்குறது இந்தியன் covering தான் கேட்பி நம்ம.
இப்போ இந்தியன்ட வந்து இதோட பாவனை கூட இருக்கும். ஆனால் நேச்சுரல் ஆகிக்காது.
ஆ ரைட்.
இது நேச்சுரல் ஆகிக்கும் இதுகெல்லாம்.
ஆ இது நேச்சுரலாக இருக்கும், பாவனை குறைவாக இருக்கும்.
ஓ ஆனால் இது பவுன் தண்ணி போடலாம்.
இது நேச்சுரல்.
திரும்ப திரும்ப பவுன் தண்ணி போட்டு யூஸ் பண்ணலாம்.
இதுக்கு எங்கட ஊர் எங்கட ஸ்ரீலங்காவில் செய்கிறதுக்கு
ஓ ஓ இப்போ நார்மலாக பவுனுக்கும் வந்து வருஷ கணக்கில் 10-15 வருஷம் பொன் தண்ணி போடணும். அடி கருத்து இந்த மங்கிடும்.
தண்ணி போடணும்.
அது மாதிரி இதெல்லாம் செய்கிறது தான்.
ஆ இது கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்க, யாருக்கும் கொடுக்க வச்சுக்க, இல்லை ஆர்டர் பண்ணி செய்ய
ம் இது ஆர்டர் பண்ண செய்கிறது.
நல்லா இருக்கு. என்ன விலை அது?
இதுகள் 12,500.
பாய்ஸ் போடலாம் தானே இல்லையா?
ஓ பாய்ஸ் போடலாம். பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம்
பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் போட.
12,500.
12,500. இதுகள் வந்து இப்போ ரெடிமேடாக செய்கிறது, செஞ்ச செய்கிற காப்புகள்.
ஆ ரைட் ரைட்டு.
எங்கள்கிட்ட வித்தியாச வித்தியாசமாக இருக்குது இதுலேயும்.
ஒவ்வொரு இப்போ சாரி இந்த பவுன் நகைக்கடையிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன நீங்கள்?
இது டிஃப்ரெண்ட் ஆகி காட்டி கொடுக்கும்.
ரைட். இதுக்கும் இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் கலர்.
இதுக்கு அது டிஃப்ரெண்ட்
என்ன வேறு
டிஃப்ரெண்ட் கலர். அதில் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது ரெண்டுமே வித்தியாசமான ஒரே காப்பு.
இன்னொன்று இது இன்னும் டிஃப்ரெண்ட். அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட். இது மிஷின் கட் பண்ணல.
ஆ
இது ஒரிஜினல் பவுனுக்கு தான் மிஷின் கட் பண்ணியிருக்கு.
மிஷின் கட் பண்ணுறது. ரைட் ரைட். நீங்கள் இப்போ இங்கே செய்கிறதா உங்களோட கடையில் செய்கிறதோ இல்லாட்டி வேறு இடத்துல செய்து எடுக்கிறோம்?
இது பத்தர் மரம் வச்சு செய்கிறது, பவுன் செய்கிறவங்க தான் செய்கிறது தான்.
ஆ ரைட் ரைட். பவுன் செய்கிறார்கள் செய்கிறது. இப்போ இதுக்குள்ள எதை எது எதுக்கு வைக்கிறேன்னு தெரியல என்ன.
இது வந்து ஒரு இது அது வந்து இது ஒரிஜினல் கலர் தான்.
இது வந்து ஒரிஜினல் கலர் காட்டுது பவுன்.
இதுவும் ஒரிஜினல் கலர் தான்.
ரைட் அதான்.
ஆனால் இது டிஃப்ரெண்ட் வந்து மிஷின் கட் பண்ணிக்கு.
ஓ இது டிஃப்ரெண்ட்.
இதுக்கு மிஷின் கட் பண்ணல.
ம் ஆ
மிஷின் கட் வந்து இந்த இது மாதிரி ரஃப் மாதிரி இருக்கும் என்ன.
ஓ இதுதான் மிஷின் கட் பண்ணது.
Right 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 right. Right.
வேறு ஷாப்லலாம் மிஷின் கட் பண்ணாமல் விற்கிறாங்க, இப்படி தான் விற்கிறாங்க. எங்களால் மிஷின் கட் பண்ண ஒரிஜினல் பவுன்
Machine cut பண்ணால் என்ன நல்ல மண்டு விளங்கினா
வடிவா இருக்கு.
மாதிரி பவுன்லாம் மிஷின் கட் பண்ணுறாங்க கூடுதலாக.
ஒரிஜினல் பவுன் மாதிரியா? ரைட் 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 டிஃப்ரெண்ட்டோ.
இது ரெண்டும் ஒரே கலர் தான், டிஃப்ரெண்ட் அதுலேயும்.
மற்றது இந்த குழந்தை பிள்ளைகளுக்கான காப்புகள் இருக்குது. இந்த குழந்தை பிள்ளைகள் கையில் இப்போ போட்டு விட்றதே பயன்தான். அப்போ நாங்கள் இதையே வாங்கி போட்டு விடலாம் என்ன?
ஓ என்ன
சரி,
அப்படியே பவுன் மாதிரி தான் இருக்குது எல்லாம்.
பவுன் மாதிரி தான். இதுக்குள்ளே கேர்ள்ஸுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
குழந்தை எல்லாரும் ஒரே தான். கேர்ள்ஸு குறிப்பாக இருக்கிறது, ஆனால் கூடுதலாக ஒரே மாதிரி தான் வரும்.
Right right right.
என்ன விலை சின்ன?
இதுகள் 1250, 1850 சோடி.
என்ன மோதிரம் 1000 சோடி 1250.
ஆ
இது மலிவு போல் வாங்கலாம் போல.
ஆ
சோடி 1250. மற்ற இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் காப்பி இருக்குது. இங்கே பாருங்க காட்டுறேன். இங்கே இங்கே எல்லாம் இது என்னென்ன?
இதெல்லாம் சவோனா காப்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்கிற காப்பு தான், நேச்சுரலாக இருக்கும் பவுன் மாதிரி.
இங்கே செய்கிறது
இதில் ரெடிமேட் காப்பையும் விற்கி இதுலேயும்.
இது. இங்கே
இதெல்லாம் சோற செய்கிற.
ரைட் ரைட். ஃபிட் பண்ணுறது என்ன கையில் போட்டுட்டு ஃபிட் பண்ணுறது.
ம்
இது ரெண்டும் தானே இருக்குது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் பார்த்த காப்புலேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த லீவ் கூட இருக்கிறதுல போல என்ன.
ம்
மற்றது கீழே நிறைய காப்புகள் இருக்குது. இங்கே
பாய்.
மூணு செயினும் சேர்ந்த. ரைட், ஒன்று ஒன்று. இது வந்து நார்மலாக சிம்பிளாக ஒரு கழுத்தில் போடுறதுக்கு சிம்பிளாக இருக்குது. கொஞ்சம் வடிவானதாக தான் இருக்குது. ஆனால் அந்த கலர் கலராக முத்து வச்சு செய்கிற அதை விட இது பவுன்லேயே முத்தும் செய்து பவுன்லேயே செயினும் செய்து நல்ல ஒரு நீட்டாக தான் இருக்குது. அடுத்த மோதிரம்.
பார்த்தீங்கன்னா சொன்னால் மோதிரம்.
இதுகள் வந்து நல்ல கலர். இதெல்லாம் சிங்கப்பூர் போடணும்னு சொல்லுவாங்க, அந்த கலரில் இருக்கிற மோதிரம்.
இந்த இது
இந்த மோதிரம் லேடிஸ் சைடு தான் கூட
லேடிஸ் ஐட்டம் எல்லாம் கூட இருக்குது.
லேடிஸ் தானே கூட விரும்புகிறது பவுனை லேடிஸ் தான் விரும்பி வேணும்.
இருக்கும். இதில் வந்து ஒரிஜினல் கலர். இதெல்லாம் எங்கே
இல்லை லேடிஸ் தான் அந்த ஃபேக்காக காட்டுறது, நாங்கள் ஒரிஜினல் பவுனோட தெரியும் அப்படி சொல்கிறீங்களா ஜான்சன்?
இல்லை இல்லை, லேடிஸ் பவுனை கூட விரும்புறதால லேடிஸ்
அப்போ பவுனை கொடுத்தா பவுன் தானே போடணும், இது பவுன் இல்லையே.
சொன்னேனே. இப்போ பவுனுடைய விலை வந்து 3,50,000 வரைக்கும் தொட போகுதாம்.
அப்போ பவுன்னு சொல்லி இதை ஏமாத்தினோம்.
அப்போ ஓ உங்களை தான் இந்த கரைச்சல் அவைக்கு பவுன் விரும்பினோம்னா உங்களை தான் கரைச்சல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது என்னென்னா சிங்கப்பூர் பவுனா
சிங்கப்பூர் போன்ற கலர் டிசைன்.
பவுண்டா கலர் என்ன?
ஓ
ரைட் ரைட் ரைட். இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டுங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மோதிரங்கள்.
ரைட், இங்கே இதுக்குள்ளேயும் இருக்குது. கேர்ள்ஸ் வந்து சிம்பிளாக போடுவேன். நாங்கள் தான் அடித்தா இங்கே மட்டும் அடித்து பேர்கள் அடித்து முத்துகள் வச்சு பெரிய விளையாட்டு காட்டுறோம். அது வந்து இங்கே இதை இப்போ நார்மலாக ஒரு ஆளுக்கு பிடிக்க மாட்டா, இதை வந்து எடுப்பேன் நம்ம. இப்போ நாங்கள்லாம் இதை விரும்ப மாட்டோம், சிம்பிளாக இருக்குதுண்டு. சில பேர் சிம்பிளாக இருக்குன்ட்டு இதை தான் வாங்கி போடுவேன்.
உங்களுக்கு தெரியும் இந்த கேர்ள்ஸ் இந்த சைக்காலஜி எல்லாம் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க.
சைக்கோ
டசனில் அடிக்கிறக்கா
நிறைய இருக்குது என்ன அதுலேயும்
இதில் கலெக்ஷன் நிறையா இருக்குது மோதிரங்களில்.
மோதிரம். இப்போ நீங்கள் எல்லா பவுனுமே எல்லா, அதாவது ஆரம், மோதிரம், காப்பு எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க.
எல்லாம் செய்கிறது.
கேட்குற டிசைன் காட்டினா நீங்கள் அப்படி செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா டிசைன்?
தோடெல்லாம் இருக்குது, ஓ முத்துக்குவேல் தோடெல்லாம் செய்கிறது நெச்சல் ஆகி பவுன் மாதிரி.
அட மற்றது அங்கால போகணும். நாங்கள் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் ஆரம், இது ஆரம் தானே, இதில் ஆரம் நெக்லஸ் அப்படின்னு மேலே நிறையா நிறைய அடுக்கி இருக்குது.
ஓ
அதாவது கேர்ள்ஸ் இந்த ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்குது. கேர்ள்ஸ் எவ்வளோ விரும்பினமோ அதெல்லாம் நிறைய வச்சிருக்கணும். இதுகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டியானதெல்லாம் கண்ணாடி பாக்ஸில் போட்டிருக்கிறீங்க.
நல்ல குவாலிட்டியாக விற்கும்.
நல்ல குவாலிட்டி, நார்மல் குவாலிட்டியாயும் இருக்கும் அண்ணா உங்கள்கிட்ட.
நார்மலாக விற்கிறதில்ல.
இப்போ எல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குது? நார்மலாக ஒரு செயின் ஒன்று எடுத்தால் எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஆரம்பிக்குது? இப்போ 850?
850 ரூபாலேருந்து ஸ்டார்ட்.
இப்போ நார்மலாக உங்களோட முதல் கட்ட ப்ரைஸை செயின் ஒருக்கா காட்டுங்க, அது ஒருக்கா பார்ப்போம். இந்த செயினா பாக்ஸ் செயினா?
பாக்ஸ் செயின் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆகி. இப்போ இது ஒரு சைஸ் இருக்கு.
ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
இப்போ இந்த டிசைன் ஒரு டிசைன் உண்டு, அது இப்படி டிசைனில் ஒன்று இருக்கு.
ரெண்டு டிசைனும் எப்படி டிஃப்ரெண்ட்டா?
இது புதுசாக புது நியூயாக வந்தது, புதுசாக வந்தது. ஜாக் அண்ட் பாக்ஸ் சொல்லுவாங்க.
ரைட்டு. இது முதல் வந்த டிசைன் என்ன?
இது முதல் வந்த பழைய டிசைன், இது புதுசாக வந்த டிசைன்.
பழைய டிசைன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் ரெண்டு டிசைன் தானே இந்த இதுக்குள்ளேயும் வேறு ஒன்று இருக்குது போல.
பாக்ஸ் ரெண்டு டிசைன் தான் வரும்.
Right right. இது ரைட்.
இதுதான் பழைய டிசைன். இதில் குவாலிட்டி வித்தியாச வித்தியாசமாக இருக்குது.
இது வந்து இந்த சைனீஸ் இண்டியா, இந்தியன்டா?
இது இந்தியன்
சைனீஸ் இண்டியாவும் இருக்கா உங்கள்கிட்ட
சைனா இப்போ விற்கிறது. நாங்கள் சைனா கை செயின்கள், ஜென்ஸ் கை செயின்கள் தான் வரும்.
விற்கிறது? அது விற்கிறது. இதுன்ற ப்ரைஸ் எல்லாமே என்ன 800ல?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகி இப்போ மொத்தத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு பவுன் மொத்தமாக 1650, 1250
இதில் நீங்கள் இப்போ நார்மலாக சொன்னது 850 அப்படி வர ப்ரைஸில் இருக்கிறது.
தரம். டிஃப்ரெண்ட் கொஞ்சம் குவாலிட்டி குறைஞ்சதாக வரும்.
குவாலிட்டி குறைஞ்சதாக வரும்.
நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும்.
மற்றது அந்த வயது போன ஆட்கள் போடுற மாதிரி அந்த மணி என்ன பேர் அதுக்கு? இதை எடுங்க, என்ன பேர்?
இந்த முத்து செயின்
முத்து செயினா? முத்து செயினில் வந்து நீங்கள் இப்போ சொன்னால் அது அந்த கலர் முத்துகள் வச்சு செஞ்சு கொடுப்போம்.
அது செஞ்சு தரலாம், அதுவும் செஞ்சு தரலாம். அது ரெடிமேடாக வரும்.
இப்போ நாங்கள் விரும்பின மாதிரி எப்படி கேட்குறோமோ அதே மாதிரி செஞ்சு தருவீங்க என்ன முத்துகள் வச்சு.
ரெடிமேடாக செஞ்சு தரலாம் அவங்க. ஓ
இந்த இதெல்லாம் நல்ல வடிவான இதாக இருக்கு.
அண்ணா அதை கொஞ்சம் க்ளோஸ்.
இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி என்ன?
இதுகள் 1850, 2850, 3850 ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது.
நான் எடுக்கிற.
இதெல்லாம் இப்போ என்ன ப்ரைஸ் போகுது இங்கே? இதெல்லாம் கொஞ்சம் மாதுளை முத்துன்னு சொல்கிற போல என்ன இது?
ஓ இதெல்லாம் 3850, 2850. இதுதான் குவாலிட்டி கூடினது, நல்ல குவாலிட்டி.
ரைட்டு. இதுக்குள்ளேயே எவ்வளோ நிறைய டிசைன் இருக்குது, ஒவ்வொன்றும் ப்ரைஸும் வித்தியாசமாக இருக்குமா?
டிசைன் கலர்ஸ் கலர் ஆகி வித்தியாசமாக இருக்குது. இதுதான் குவாலிட்டி கூடினது, நல்லது தான்.
இப்போ குவாலிட்டி கூடினது இது.
ஓ
இப்போ இதுலையும் வச்சு செய்து தாங்கன்னு, சாரி செய்து தாங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்து தருவீங்களா?
ஆமாம். இதெல்லாம் செய்கிற ரெடிமேடாவது இருக்கு முத்து செயின். ஓ இது
ரெடிமேட்டாயும் வருமா? நான் இப்போ விரும்பின கலரில் பண்ண மாட்டேன், இதில் இத்தனை கல் வைங்க, இதில் இத்தனை கல்
ஒயிட் கலர். இப்போ நீங்கள் பவுன் காட்டினீங்கன்னா அதே மாதிரி செஞ்சு தரலாம்.
செஞ்சு தரலாம். அதே மாதிரி அதுக்கு ப்ரைஸ் புரிம்பா எடுப்பீங்களா இல்லை இது இந்த ப்ரைஸுக்கே வருமா?
இது அது வித்தியாசப்படும், ப்ரைஸ் வித்தியாசப்படும்.
வித்தியாசம் ப்ரைஸ் சொல்லி செய்கிறது தானே, நாங்கள் என்ன கஸ்டமைஸ் பண்ணுறது?
ஓ அதான் அது நேச்சுரலாக விற்கும், பவுன் மாதிரி இருக்கும், காட்டி கொடுக்காது.
Right right. என்ன இந்த செயின்லேயே வந்தோன்னா டபுள் கலரில் வருமாங்கன்னு நினைக்கிறேன். என்ன செயினில் வந்து ரெண்டு கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும் போல்.
எப்படி முத்து செயின் இல்லையா?
அந்த அது ஒரு கலரில் இருக்குது, அது ஒரு கலரில் இருக்குது.
குவாலிட்டி வித்தியாசம், இப்போ கலர் வித்தியாசம்.
அதான்.
இந்த செயின் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஃபோனில் விளங்காது, படத்தில் விளங்காது. ஆனால் இது ஒரு கலர் செயின் வந்து இது ஒரு கலர் செயின்.
ஆ ரைட் ரைட், அதான் கேட்டேன் நான். இது ஒரு கலர்,
இது ப்ரைஸ் கூட, இது ப்ரைஸ் கூட, டிஃப்ரெண்ட் கலர் வித்தியாசம்.
இது ப்ரைஸ் கூடவா? ஓ, இதில் இது
இதுலேயே நல்ல கலர் வந்து இந்த அதோட நல்ல கலர் தான் இந்த கலர் நல்ல கலர்.
ஒரிஜினல் கோல்டுன்ற கலர் இதுதான் என்ன?
ஒரிஜினல் கோல்டன் கலர் இந்த அது மஞ்சள் அடிக்கும்.
ஆ, இது மஞ்சள் அடி.
இதுதான் ஒரிஜினல் கலர்.
ஆ ரைட், இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
டிஃப்ரெண்ட், மூணும் டிஃப்ரெண்ட்.
ஆ right right right.
இது ஒரு கலர், இது ஒரு கலர், இது ஒரு கலர்.
இது பாய்ஸின் செயின் என்ன?
இது பாய்ஸும் போடுறது, கேர்ள்ஸும் போடுறது. லோட்டஸ் செயின்னு சொல்லுவாங்க.
கேர்ள்ஸ் ஆ ரைட். இதுன்ற பேர் என்ன?
லோட்டஸ்.
Lotus chain. கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த முத்து வச்ச தோடு என்ன, முத்துக்கல் வச்ச தோடுகள் இருக்குது. இங்கே கீழேயும் இருக்குது என்ன. இது என்னென்ன? இதுதான் கேர்ள்ஸ்க்கு இப்போ
இது வந்து தோடுகள், அது
ஒரு கோயில் ஃபங்க்ஷனுகளுக்கு போடுற மாதிரி, அதாவது ஃபங்க்ஷனுகளுக்கு போடுறதோ கோயிலுக்கு போடுறதுண்டா தூக்கணத்தோடு, அதாவது இதுகள் எல்லாம் தூக்கணத்தோடுகள்.
தூக்கணங்கள்.
இதில் கலரிங் எப்படி இருக்கோ தெரியாது லைட்டுக்கு, ஆனால் ஒரிஜினல் கோல்டுன்ற கலர் தான் காட்டுது.
இதெல்லாம் ஒரிஜினல் கலர் தான்.
எங்களோட ஃபோனுக்கு எப்படி காட்டுதோ தெரியாது, அதான் நடத்த பிரச்சனை. இது கொஞ்சம் வயது போன ஆட்கள் போடுற மாதிரி என்ன, இது வந்து கொஞ்சம் வயது போன ஆட்கள் போடுற மாதிரி. இது என்னென்னா கை செயினா?
இது கை செயின்.
இந்த இதுலேயும் கை செயின் இருக்குது பார்த்தீங்கன்னா. மற்றது கீழே இந்த செயின் எல்லாம் காட்டிட்டோம் நாங்கள். அங்கால காப்பு இருக்குது என்ன.
நல்ல காப்புகள், சிங்கமாக காப்புகள்,
இதுதான் பாய்ஸின் இது இருக்கா காட்டுங்க.
பாய்ஸாக கை செயின்.
இப்போ பாய்ஸின் கை செயின் நீங்கள் பாய்ஸின் கை செயின், பாய்ஸின் கை செயின்லேயே பாக்ஸ், இது பாக்ஸ் செயின் என்று சொல்கிறது இல்லாட்டி
இது வந்து பாக்ஸ் மாடல்னு சொல்கிறது. இதெல்லாம் போடுற டிசைன்.
பாக்ஸ் மாடல் செயின். ஆனால் இதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது என்ன.
இதெல்லாம் கலர் வித்தியாசம், ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
ஆ right right right.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு கலர்.
ஆனால் இதில் ஒரிஜினல் கோல்டுன்ற கலர் இதாக தான் இருக்கணும் என்ன.
இதான்.
இதா அட ஒரிஜினல் கோல்டுன்ற கலர் இது. ஒரு நார்மலாக ஒரு கையில் வைங்க பார்ப்போம். அப்படி சும்மா போட்டால் பவுன் போட்டு கொண்டு தெரிகிற மாதிரி தான் இருக்கும் என்ன. ஆ சத்தி திருவிழாவுக்கு ஒரு 4-5 வாங்கி போட்டுட்டு பவுன் போட்ட மாதிரி போட்டுக்கொண்டு
பவுன் மாதிரி தான் இருக்கு என்ன? இந்த இதெல்லாம் அப்படியே பவுன் மாதிரி இருக்கு.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். பவுன் கலர்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, சாரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். இதுன்ற ப்ரைஸ் என்னென்னா
இதுகள் நார்மலாக 2000 தொடங்கும்.
2000லேருந்து தொடங்கும். எத்தனை மணி ஒவ்வொரு நாளும் கடை திறக்கிறதா இல்லாட்டி
கடை வந்து டெய்லி 9 மணிக்கு திறந்தாங்கன்னா நைட்டு 7 o'clock மூடுறது.
விடிய 9 மணிக்கு திறந்து நைட்டு 7 மணிக்கு மூடுறது.
இல்லை,
இடையில சாப்பிட்ற டைம் வெள்ளிக்கிழமையில
அதுவா வெள்ளிக்கிழமையில மட்டும் 12 மணிக்கு மூடி திரும்ப 2 hours திறந்து.
2 ஹவரில் திறப்பீங்க. Right right. ஒவ்வொரு நாளும் 7 நாளும் திறப்பீங்க என்ன?
இல்லை, சண்டே மட்டும் லீவு.
சண்டே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
அப்படி எங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி கேட்டால் எடுத்து தருவோம் திறந்து.
ஃபோன் நம்பர் ஆட் பண்ணி விடலாம் தானே. இங்கே கீழே காசு மாலையும் இருக்குது. காசு மாலையிலேயே ரெண்டு விதமாக இருக்குங்க. அது உண்டு இது உண்டு. சின்ன காசு மற்றது பார்த்தீங்கன்னா பெரிய.
இது வந்து நேச்சுரலாக ஆகிடும் பவுன் மாதிரி.
இது கொஞ்சம் நேச்சுரலாக இருக்குது. மற்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு என்ன இதில் பக்கத்தில்.
இது கொஞ்சம் பெரிய பெரிய காசு மாலை.
ரைட் ரைட்.
இதுலேயே ரெண்டு விதமான காசு மாலை இருக்குது. ரைட். ரெண்டுக்கும் கலர் வித்தியாசம் இருக்கு. நான்
கலர் வித்தியாசம் இல்லை, ஒரே கலர் தான்.
இந்த ஃபோனில் கலர் வித்தியாசம் காட்டுது, ஃபோனில் கலர் வித்தியாசம் காட்டுது.
ஃபோனில் கலர் வித்தியாசமாக இருக்கும்.
ரைட்டு. மற்றது ஆரம் எல்லாமே இருக்குது. இந்த ஆரத்தை இருக்கா காட்டுங்க, பேக்கெட் ஆரம். இதிலெல்லாம் ப்ரைஸ் கூடின ஆரம் தானோ? நீங்கள் என்ன நல்ல தோடோட வேறு என்ன தோடு ஆரத்தின் கலருக்கே பார்த்தீங்கன்னா தோடும் வரும்.
இதெல்லாம் நல்ல மெட்டீரியல் ஆரங்கள். ம்
ரைட், ஓகே. அதுலேயும் நிறைய டிசைன் இருக்கு. என்ன
நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதுலையுமே.
அட இதெல்லாம் இப்போ பார்த்துட்டு வேண்டி தர சொல்லி வேற போய் நம்ம இதெல்லாம் எந்த நாட்டில் இந்த வாரன்னு சொன்னீங்கன்னா இந்தியன்.
இதெல்லாம் இந்தியன். ம்
உங்கள்கிட்ட மற்றது வேற ஒரு நாட்டிலேருந்து எடுத்து சேல்ஸ் பண்ணுறவை எல்லாம்.
அது துபாய், சைனா, துபாயெலாம் அந்த மோதிரங்கள்லாம் துபாய் காட்டினேன் நான்.
துபாய் தானா?
இப்போ துபாய், சிங்கப்பூர் போன கலர் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்.
மோதிரமெல்லாம் துபாய். அது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர் என்ன. ரைட். இது வந்து இந்தியன்.
இதெல்லாம் இந்தியன்.
இந்தியன் வந்து என்ன சொன்னீங்கன்னா கொஞ்ச நாளில்
இந்தியன் தான் கூட மேக்ஸிமம் கூட பாவிக்கும்,
கூட பாவிக்கும். ரைட் ரைட், கூட பாவிக்கும்.
பாவனை கூடயா இருக்கும்.
ரைட். இங்கே இதில் நிறைய ஆரங்கம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வேண்டிக் கொள்ளலாம். இதோட அதாவது இப்போ பார்த்ததை விட நிறைய செயினுகள் இருக்குது, மற்ற மோதிரம் இருக்குது, கை செயின் இருக்குது, நிறைய விதமான covering நகைகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிசைன் இப்போ ஃபோட்டோவில் பார்த்து பிடிச்சிட்டேன்னு சொன்னீங்கன்னா அந்த டிசைனை கொண்டு வந்து வீட்டை காட்டினீங்கன்னா எத்தனை நாளுக்குள்ளே என்ன கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கலாம்? ஒரு
மேக்ஸிமம் 3 நாள் ஆகும்னா ஒரு ஒன் வீக் சொல்லு.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 வீக்குக்குள்ளேயே உங்களுக்கு பிடிச்ச நகையை பார்த்தீங்கன்னா அதை செஞ்சு தருவினம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து நான் சொன்ன மாதிரி தான் அஞ்சு சந்தியிலேருந்து ஒரு 50 மீட்டர், ஆனைக்கோட்டை போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இருக்குது. கடை வந்து திங்களில் இருந்து சனிக்கிழமை மட்டும் விடிய 9 மணி திறந்து 7 மணிக்கு மூடுவினம் இரவு. அது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு என்ன பூட்டுறோம், 12 மணிக்கு பூட்டி பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு திறப்பினம் இடைக்குள்ள.
12 மணிக்கு போட்டு 2 ஹவரில் திறக்கும்.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கடையின் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கீழே ஆட் பண்ணி விடுறேன். வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் தந்தாலும் நீங்கள் செய்து கொடுக்கக்கூடிய
வெளிநாட்டில் நான் அனுப்புகிறோம், டெலிவரி பண்ணுறது நாங்கள்.
டெலிவரியும் இருக்கப்ப இப்போ வெளிநாட்டிலேருந்து டெலிவரி எல்லாம் இப்போ உங்களுக்கு பிடிச்ச நகையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டை கார்டு மூலமும் பே பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ.
இல்லாட்டி உங்களோட தெரிஞ்ச சொந்தக்காரரை வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.